வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து 37 செஸ்ட் ஒரு டீப் நெக் ப்ளவுஸ் தான் கட்டிங் பார்க்க போகிறோம். சிம்பிளாக வந்து ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, அதை டிப்ளமோ முறைப்படி பார்க்குறோம். டிப்ளமோ மார்க்கிங்லேயே பண்ணுறோம். அதையுமே நம்ம கட் பண்ணி, ஏன்னா வந்து ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் வந்து ஒரு இன்ஸ்டியூட் வச்சு வந்து மிக சிறப்பாக செஞ்சு மிகப்பெரிய பொருளாதாரத்தை தேடக்கூடிய அளவுக்கு நம்ம வகுப்புகள் எல்லாமே ரொம்ப தெளிவான முறையில் நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிறீங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. 2 மாத வகுப்புகளில் கலந்துக்கிட்டு ஒரு 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து டிப்ளமோ கோர்ஸினுடைய முதல் பேட்சில் வந்து 3 மாதங்களை கடந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கிறாங்க. ஸோ இரண்டாவது பேட்சுக்கு வந்து டிப்ளமோ கோர்ஸுக்கான இரண்டாவது பேட்சுக்கு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். அந்த வீடியோஸை தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ பேக் பார்ட் வந்து பார்க்குறோம், அப்புறம் அதனுடைய ஃப்ரண்ட் பார்ட்டு, ஸோ அதனுடைய கை, அதனுடைய கிராஸ் பட்டி, இப்படி ஒரு 3 பாகங்களாக வந்து மிக எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து இந்த வீடியோவை வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த வீடியோக்களை பார்த்து விட்டு உங்களுடைய முன்பதிவுகளை வந்து பண்ணுங்கள். ஒரு ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுறோம். 0 பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ப்ளவுஸினுடைய ஹைட்டு 14, ஸ்டிச்சிங்கு 1 இன்ச்சு சேர்த்து 15. ஷோல்டர் வந்து 16, 16 shoulder. Back neck 10 inch back neck, மேலே ஸ்டிச்சிங்க்கு ஆஃப் இன்ச்சு 10.5. இப்போது 10 இன்ச்சு பேக் நெக்கு, ஷோல்டர் 16 மைனஸ் 2.5, சின்ன ஷோல்ட்ரு 2.25, ஸ்டிச்சிங் அலவன்ஸ் ரெண்டு பக்கமும் 3/4 இன்ச்சு, 3 இன்ச்சு. இங்கே நெக்கினுடைய அகலம் 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. 1 இன்ச்சு சேர்த்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, மேலே உள்ள அகலம் ப்ளஸ் இங்கேருந்து 1 இன்ச் வந்து ராட் பண்ணிக்கிறோம். இப்போ நெக்கினுடைய இங்கேருந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, மேலே இருக்கக்கூடிய சேம் அளவு இங்கேருந்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுட்டு இதிலிருந்து 1 இன்ச்சு நெக்கினுடைய ப்ராடு. ஸோ இப்போ 2.5 இன்ச்சுங்கிறது இங்கேருந்து நெக்கினுடைய ஸ்ட்ரைட்டுங்கிறது இது. நாம் இந்த 1 இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ணி நெக் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ நெக்கினுடைய மார்க் வந்து இந்த ஷேப் வந்து இதிலிருந்து நெக் பாயிண்ட் இதில் பண்ணிக்கணும். இப்போ இங்கே ஷோல்டருனுடைய அளவு வந்து கரெக்டாக இதிலிருந்து 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இங்கே அந்த 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டை இங்கே கரெக்டாக வந்து எடுத்துக்கணும். ஸோ இங்கே இந்த லைன் வந்து நெக்கினுடைய பாயிண்டில் கரெக்டாக வந்து டச் ஆகணும். இந்த நெக் பாயிண்ட்லேருந்து கரெக்டாக இதை எடுத்துக்கணும். இந்த லைன் நெக் பாயிண்டில் கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இங்கே இந்த அகலம் வந்து 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சு வந்து இந்த பாயிண்டில் இருந்து 3 இன்ச்சு இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய லைன் இதில் எடுத்துக்கணும். இங்கே இதனுடைய ஹைட்டு வந்து 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ 2.75 அரை பாயிண்ட்டு. ஸோ அதிலேருந்து 1/4 இன்ச்சு நம்ம கீழே தள்ளிக்கணும் அக்ராஸ் செஸ்டினுடைய இடம். இதை மெயினாக வந்து இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்த வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் கரெக்டாக இதை மென்ஷன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ரிங்கிள்ஸ் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து அதில் வராது. ஸோ இந்த இடம்ங்கிறது வந்து கரெக்டாக நாம் எடுத்துக்கணும். அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்த வந்து எப்போவுமே வந்து இந்த ஷோல்டர்னுடைய இடமும் இந்த இடமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ நெக்கினுடைய டீப் என்ன வந்தாலும் இந்த இடத்த பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா இங்கே ஆம்கோலில் வந்து ரிங்கிள்ஸ் வராது. ஸோ இப்போது ஹைட்டு வந்து 14, நெக்கு வந்து 10, செஸ்ட்டு வந்து 37, பஸ்ட்டு வந்து 38, ஹிப்பு வந்து வெயிட்ஸ் வந்து 37 வெயிட்ஸு மைனஸ் 4, 33ங்கிறது இடுப்பு. இப்போது 33. ஸோ பேசிக்காக என்ன அளவுகள் வந்து வரும் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ இடுப்பு 33 8.25, டாட்டுக்கு 1 இன்ச்சு 9.25. இடுப்புக்கும் இடுப்பினுடைய அளவு ப்ளஸ்ஸு டாட்டினுடைய அளவு 1 இன்ச்சு ஆட் பண்ணும்போது 9.25. அந்த 9.25 கரெக்டாக எடுத்துக்கணும். ஸோ இது இடுப்புக்கும் டாட்டுக்கும். இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸு, சைடினுடைய தையலுக்காக 1.5 இன்ச்சு, அதை இங்கே எடுத்துக்கணும். இப்போ செஸ்ட் வந்து 37, 37 டிவைடட் 4 9.25 ப்ளஸ்ஸு முக்கால். இப்போ 9.25 ப்ளஸ்ஸு முக்கால் 10. செஸ்ட்டு வந்து 10 இன்ச்சு, 10 இன்ச்சு கிராஸில் வச்சிடணும். இதிலிருந்து இப்படி கிராஸை வந்து upper chest divided by 4 plus முக்கால் 10 இன்ச்சு எடுத்துகிட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இடுப்பினுடைய அளவு இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போது 33 8.25 ப்ளஸ் டாட்டுக்கு 1 இன்ச்சு 9.25 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. அப்போ இதை இப்படி இங்கேருந்து எடுத்துடணும். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இந்த அளவுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, அதனால் அந்த அளவுக்கு வந்து அப்படியே இந்த டிராஃப்ட் வந்து போடுறோம். டீப் நெக்கு. இப்போ ஆம்கோலினுடைய ஷேப் இங்கேருந்து ஆம்கோலுடைய ஷேப்புங்க. கீழே ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு, மேலேயும் அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு.
கரெக்டாக வந்து அதிகபட்சம் ஸ்டிச்சிங்க்கு வந்து ஆஃப் இன்ச்சுங்கிறது அதிகபட்சம், 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டுக்கும் வந்து சென்ட்ரு 3ல் பாதி 1.5. இந்த ஸ்ட்ரைட் கரெக்டாக எடுக்கணும். இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து சைடில் தள்ளிட்டு டாட்னுடைய பாயிண்ட்டுங்கிறது இதுக்கு நேரம் எடுக்கணும். இங்கேருந்து சென்ட்ரு 1/4 இன்ச்சு தள்ளி இங்கே வந்து டாட்னுடைய பாயிண்ட்டு, இதிலிருந்து டாட்னுடைய அளவு நம்ம எடுத்துக்கணும். ஸோ மேலேருந்து 38 மிடில் ஜஸ்ட்டு 9.5 டிவைடட் 4, ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி 10 இன்ச்சிலேருந்து டாட் எடுத்துக்கணும். டாட்னுடைய அளவு 1 இன்ச்சு, இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, 1 இன்ச்சு டாட்டு இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போ பேக் பார்ட் போட்டோம். ஸோ இப்போ வந்து மிடில் ஜஸ்டினுடைய இடம் இங்கேருந்து 9.5 இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம். 9.5 இன்ச்சு மிடில் ஜஸ்டினுடைய இடம் இந்த இடம். நெக்கினுடைய டீப் வந்து மிடில் ஜஸ்ட்டை விட கீழே இறங்கி இருக்குங்கிறத கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இதுதான் மிடில் ஜஸ்டினுடைய இடம். இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த நெக்கினுடைய டீப் வந்து போகும்போது இங்கே அரை இன்ச்சு கம்மியாக இருக்கும். இந்த அரை இன்ச்சினுடைய லூஸ் வந்து இந்த நெக்கினுடைய விரிவுத்தன்மையில் இங்கே அந்த லூஸ் வந்து எக்ஸஸ் ஆகும். ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே வந்து நமக்கு எக்ஸஸாக கிடைக்கும். ஏன்னா நெக்கு இங்கே கீழே இறங்கும்போது. இப்போ இடுப்பினுடைய அளவு இன்னும் கம்மியாகுது அப்படின்னா, இடுப்பினுடைய அளவு கம்மியாகும் பொழுது இந்த டாட்டினுடைய அகலத்தை வந்து 1 இன்ச்சுங்கிறது வந்து 1.25 இன்ச்சிலிருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மிடில் செஸ்ட்டை சமன்படுத்தக்கூடிய வகையில் வந்து முடிந்த வரை இதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். மீதியை வந்து நாம் ஃப்ரண்டில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ பேக்கு கட் பண்ணும்போது நம்ம இதெல்லாமே கவனிக்கணும். ஸோ இப்போது நெக்கு டீப் நெக்குங்கிறதுனால இந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் அளவுக்கு வந்து இந்த கிராஸ் போர்ஷன் வந்து இங்கே கொடுத்துடணும்.
பேக் போர்ஷன் வந்து கட் பண்ணிடுறோம். டிப்ளமோ கோர்ஸ் வந்து அடுத்த பேட்ச், செகண்ட் பேட்ச் வந்து டிப்ளமோ கோர்ஸ்க்கு வந்து புக் பண்ணிகிட்ருக்குறோம். டிப்ளமோ கோர்ஸ் கற்றுக்கணுங்கிறவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்பதிவு பண்ணுங்கள். இரண்டாவது பேட்சுக்கான முன்பதிவு டிப்ளமோ கோர்ஸ்க்கு நடந்துகிட்ருக்கு. மிக தெளிவான முறையில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு வேலை செய்வது மட்டுமல்லாமல் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு இன்ஸ்டியூட் வச்சு நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரி வழிமுறைகளை எல்லாம் பயன்படுத்தணுங்கிறது வரைக்கும் மிக தெளிவான முறையில் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதனுடைய பேக் போர்ஷன் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட் எப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கும் பொழுது முறையாக கற்றுக்கொள்ளுதல். அப்போ இந்த டிப்ளமோ கோர்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான வேலைகள் வேணாலும் வந்து எளிமையாக செய்யக்கூடியது, நீங்கள் செய்யக்கூடியது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் சேர்த்தே கற்றுக்கிறீங்க. ஸோ பார்ட் 2ல் வந்து இதனுடைய ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம்.